குளிர் வந்தாலே நமக்கு ஜாலியாக இருக்கும் குளுமையான ஒரு விஷயம் இருக்கிறதுனால நல்லா போர்த்திட்டு தூங்குவோம் அப்போ பார்த்தோன்னா ஒரு கதை கதைப்பை இருக்கும் குளிர்ச்சியான பூமிக்கு குளிர்ச்சியான ஒரு சீதோஷ நிலை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை அது மார்கழியிலேருந்து பார்க்க போது ஒரு பீக்கில் இருக்கும் அந்த ஜெர்மினேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பாருங்களேன் அதெல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் இந்த மார்கழி மாதத்தில் அப்பேற்பட்ட அந்த பிரபஞ்ச சக்தி இருக்கக்கூடியது அது என்னுள் வந்து எனக்குள்ளாக இருந்து மற்றவர்களுக்கும் போய் சேரும் பொழுது என்னுடைய மனம் மட்டும் மலரல பல பேருடைய மனங்களையும் மணக்க வைக்க முடியும் என்ன விருந்து வேணாலும் எங்கே போனாலும் கிடைச்சிடும் ஆனா அறிவுக்கு விருந்து கிடைக்குமா அறிவுக்கு விருந்து கொடுத்தோம்னா என்ன ஆகும் நாமே ஒரு அறிவு திருக்கோயிலாக மாறிவிடலாம் வாழ்க்கைய வாட்ட குளிர் வந்தாலே நமக்கு எப்படி இருக்கும் என்ன ஜாலியாக இருக்கும் ஏன் தெரியுங்களா நல்லா தூங்கலாம் தூக்கம் வரலைன்னா கூட நல்லா தூக்கம் வரும் என்ன காரணம் கொஞ்சம் இருட்டாக இருக்கும் கால வேலையிலே அதையும் பார்த்தோன்னா நல்ல இருட்டாக இருக்கும் அப்புறம் அந்த குளுமையான ஒரு விஷயம் இருக்கிறதுனால நல்லா போத்திட்டு தூங்குவோம் அப்போ பார்த்தோன்னா ஒரு கதகதப்பு இருக்கும் அந்த கதகதப்பு இருக்கு இல்லையா அது நம்மளை ஒரு சுகமான ஒரு நிலைக்கு கூட்டிட்டு போ இதுதான் அந்த கதகதப்பான ஒரு இதமான ஒரு சூழலை உருவாக்குறது தான் நம்மளுடைய மனசே அப்போ அந்த இயற்கையாகவே ஒரு இதமான ஒரு சூழலை உருவாக்குறதுங்கிறது இந்த டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் தமிழில் சொல்லுவாங்க அதுவும் மார்கழியை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டு வருவாங்க இந்த கார்த்திகேங்கிற போது வந்து அந்த மாற்றம் ஏற்பட்ட ஒரு மாதமாக இருக்கும் அந்த சீசனில் வந்து ஒரு ஷிஃப்ட் ஏற்படுறது அங்கேருந்து அந்த குளிர்ச்சியான பூமிக்கு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை அந்த சீதோஷ நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை அது மார்கழியிலேருந்து வரப்போது ஒரு பீக்கில் இருக்கும் எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்த்துருப்போம் வெளிநாடுகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பனி பெய்கிறது அதாவது ஸ்னோ அந்த ஐஸ் கட்டி எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகுறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் அப்போ அந்த ஜெர்மினேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பாருங்களேன் அதெல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் அது வந்து அப்புறம் என்ன ஆகும்னா எந்த அளவுக்கு அது எல்லாமே மூடி போகுதோ அதுக்கப்புறம் ஒரு மலர்ச்சி ஏற்படும் பாருங்கள் அது வருஷம் முழுக்க அப்படியே வந்து கொடுக்கக்கூடியது அதுதான் அந்த மார்கழி மாசத்துல ஏற்படக்கூடியது என்னன்னா அந்த ஒரு உறக்க நிலைக்கு நம்மளுடைய மனசை இதமான நிலைக்கு கொண்டு போய் நிறைய விஷயங்களை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு மலர்ச்சி நிலைக்கு உருவாக்குது அப்ப மார்கழியில் நம்ம என்ன செய்யணும் நாமளும் மலரணும் இல்லையா மார்கழிப்பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்கல்ல அது போல மலரணும் எது மலரணும் என்னுடைய மனம் அழகாக மலரணும் வேதாத்திரி மகரிஷியுடைய வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா அன்னை லோகாம்பன் அவங்க வந்து மார்கழியில வெளியில எல்லோருக்கும் கோலம் போடுற பழக்கம் இருக்கும் ஏன்னா அந்த குளிராக இருந்தா கூட கோலம் போடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு ஸோ அந்த சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மகரிஷி தான் வந்து நிறைய கவிகளை சும்மா சாதாரணமாக அவருக்கு அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும் இந்த கோலம் போடுறது ரடியே ஒரு நல்ல விஷயங்களையும் கொடுத்தோன்னா வந்து போகிற மக்களுக்கெல்லாம் என்னவாக இருக்கும் கண்டிப்பாக அது பலனளிக்கும் இல்லையா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க அந்த யோசிச்சுட்டு மகரிஷிகிட்ட சொன்ன உடனே இது நல்ல ஒரு ஐடியாவே இருக்கு ஏதோ நம்மளால் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கும் போய் சேருமே அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தினமும் ஒரு கவியை சின்ன கவிகளாக அதை வந்து எழுதி கொடுக்குறாங்க அதுதான் என்னென்னு இருக்குதுன்னா மாக்கோளமாய் விளைந்த மதி விருந்து எப்படி இருக்குது பாருங்க மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்து அதில் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள் அந்த கோலத்துக்கு நடுவாக அப்படி அந்த சைடெல்லாம் எழுதுறது அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க நாம நினைக்கின்ற ஒரு விஷயம் நம்மோடு மட்டும் இருந்து விடாம மற்றவர்களுக்கும் போய் சேரணும் அதுக்காக தான் ஒவ்வொரு எண்ணத்தையும் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்குது அந்த மார்கழி மாதத்துல அப்பேற்பட்ட அந்த பிரபஞ்ச சக்தி இருக்கக்கூடியது அது என்னுள் வந்து எனக்குள்ளாக இருந்து மற்றவர்களுக்கும் போய் சேரும் பொழுது என்னுடைய மனம் மட்டும் மலரல பல பேருடைய மனங்களையும் மணக்க வைக்க முடியும் அந்த பூவிலிருந்து வாசனை அழகாக அற்புதமாக மணக்கும் பாருங்க அந்த அளவுக்கு மணக்க வைக்க முடியும்னா இந்த மதி விருந்து சாதாரணமான விருந்து இல்லை என்ன விருந்து வேணாலும் எங்க போனாலும் கிடைச்சிடும் ஆனா அறிவுக்கு விருந்து கிடைக்குமா அது சில இடங்கள்ல மட்டும்தான் கிடைக்கும் வேதாத்திரியத்துல அவ்வளவு அற்புதமாக வேதாத்திரி மகரிஷி ஒவ்வொரு நாளும் அந்த கவிகளை கொடுத்து கொடுத்து மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படிங்கிறதுல அற்புதமாக கவிகளை கொடுத்துருக்காங்க நாம் என்ன செய்வோம் அந்த அறிவை நாம் எடுத்து பயன்படுத்துவோமே மார்கையில் நாமளும் கோலம் போட்டுடலாம் நாமளும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்னென்னமோ வந்து விரதங்கள்லாம் இருக்கலாம் அந்த விரதங்களோட அறிவுக்கு ஒரு விரதம் அது இருந்தோன்னா நல்லா இருக்கும் இல்லையா மதிக்கு விருந்து நிறைய விருந்து நம்ம கொடுத்துருக்கோம் நிறைய விருந்து நாமளும் சாப்பிட்ருக்கோம் இப்போ நம்ம என்ன செய்யணும் நம்மளுடைய மதிக்கு விருந்து கொடுக்கணும் அப்போ அந்த அறிவுக்கு விருந்து கொடுத்தோம்னா என்ன ஆகும் நாமே ஒரு அறிவு திருக்கோயிலாக மாறிவிடலாம் அதுதான் வேதாத்ரி மகர்ஷி கேட்டுக்கொண்டது ஒவ்வொருவரும் அறிவு திருக்கோயிலாக மாற வேண்டும் கோவிலுக்கு போகணுங்கிற அவசியமே இருக்காது ஏன்னா எல்லா இடங்களுமே கோவிலாகவே அமைஞ்சிடும் அந்த அளவுக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும் இப்ப என்ன செய்வோம் இந்த மார்கழி மாதத்துல நாம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கவிகளாக எடுத்து அது நம்முடைய மனதுக்குள்ளார பதிய வச்சு ஒரு அற்புதமான கோலத்தை வரைவோம் வரைபடம் தான் எப்படி வேணாலும் வரையலாம் கிருக்கலாம் கூட வந்து சில நேரங்கள் அழகாயிடும் ஆனா திருக்கல்ல மனசு போய் திருக்கிக்க கூடாது அது கிருக்காம ஒரு அழகான ஒரு திருக்கலாக இருந்தா அது பல பேருக்கு ரசிப்புத்தன்மையும் கொடுக்கும் நமக்கும் ஒரு சிறந்த ஒரு மனப்பான்மையை வளர்த்துவிடும் அதுபோல இந்த கவிகளை நாம ஒவ்வொரு நாளும் பார்ப்போம் நம்மளுடைய மனசை அழகான ஒரு கோலமாக மாற்றி இந்த மா கோலமாய் விளைந்த மதிவிருந்தாக நாம் மாறுவோம் வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளம்